ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய அளவில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஹாட் டாப்பிக்காக வந்து போயிட்டுருக்கு. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பார்த்தீங்கன்னா கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய ஆலோசனை கூட்டமும் வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா முதல்வர் மு.க. stalin தலைமையில் வந்து கேரளா முதலமைச்சரான பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சரான ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், கர்நாடகா துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் இவங்களாம் வந்து கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒடிசா முன்னாள் முதலமைச்சரான நவீன் பட்நாயக் வந்து காணொலி வாயிலாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்காரு. சென்னையில் இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா கூட்டம் நடக்கிறது தேசிய அளவில் பெரிய அளவில் வந்து கவனிக்கப்பட்டு வருது. இப்போ இதற்கெல்லாம் வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு மட்டும் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து வட மாநிலங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஆதாயத்தை வந்து கொடுக்கும். நம்ம தென் மாநிலங்களுக்கு வந்து ஆதாயம் அப்படிங்கிறது பெருசாக வந்து கிடையாது. அதே நேரத்தில் இழப்பு பெரிய அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஒருவேளை இப்போ இந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வட இந்தியாவிலே எடுத்துக்கிட்டோன்னா உத்தரப்பிரதேசத்தில் இப்போ இருக்கக்கூடிய 80 தொகுதி அப்படிங்கிறது 143 தொகுதியாக வந்து உயரும். அதே மாதிரி பீகாரில் இருக்கக்கூடிய 40 தொகுதி வந்து 79ஆக வந்து உயரும். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய 25 தொகுதிகள் 40 தொகுதியாக வந்து அதிகரிக்கும். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 29 தொகுதிகளோட எண்ணிக்கை 52ஆக வந்து உயரும். அப்போ வந்து இந்த வட இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்ணி சட்டமாக மாற்றணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடுவாங்க. அப்போ வந்து வட இந்தியாவில் இந்த மாதிரி வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. பட் நம்ம சைடில் சவுத்து சைடில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிதளவில் ஆதாயம் வந்து கிடைக்காது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதியாக இருக்கிறது 49ஆக மாறும். ஆந்திரா தெலுங்கானாவில் இப்போ இருக்கிறது 42 தொகுதி, இதை மறுசீரமைப்பு பண்ணிட்டாங்கன்னா அது 54ஆக உயரும். கேரளாவை பொறுத்த வரைக்கும் 20 தொகுதி இப்போ இருக்குது, மறுசீரமைப்பு பண்ணாலுமே தொடர்ந்து 20 தொகுதி தான் வந்து தொடரும். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் 28 தொகுதியாக இப்போ இருக்குது, அது வந்து 41 தொகுதியாக வந்து அதிகரிக்கப்படும். அப்போ வந்து வட மாநிலங்களுக்கு 150 தொகுதிகளுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வந்து கிடைக்கும். அது வந்து வட மாநிலங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு அது வந்து ஃபேவர் தான். பட் அதுவே தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் 35 தொகுதிகள் மட்டும்தான் வந்து அதிகரிக்கும். இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களுக்கான அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது குறைவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை லோக்சபாவில் இப்போ இருக்கக்கூடிய 543 எம்பிக்களோட எண்ணிக்கையை வந்து மாற்றாமல் தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இப்போ இருக்கக்கூடிய 80 தொகுதி 91ஆக அதிகரிக்கும். பீகாரில் 40லேருந்து 50ஆகவும், ராஜஸ்தான் பொறுத்த வரைக்கும் 25லேருந்து 31ஆகவும், மத்திய பிரதேசத்தில் வந்து 29லேருந்து 33ஆகவும் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகரிக்கும். அதுவே நம்ம தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆந்திரா தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் 42ல் இருக்க தொகுதி 34ஆக குறைய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய 20 தொகுதி இன்னும் குறைஞ்சு 12ஆக மாறும். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளோட எண்ணிக்கை 28லேருந்து 26ஆக வந்து குறையும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ 39 தொகுதி வந்துருக்கு, இது வந்து 31ஆக குறைவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அப்போ எப்படி பார்த்தாலுமே ஒரு சைடு வந்து நம்ம எம்பிக்களோட எண்ணிக்கையை மாற்றாமல் தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணாங்கன்னா இருக்க தொகுதி நமக்கு வந்து கம்மியாயிரும். அது வந்து நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய குரலை பெருசாக எழுப்ப முடியாது. இன்னொரு புறம் வந்து எம்பிக்களோட எண்ணிக்கையை உயர்த்தி மறுசீரமைப்பு பண்ணாங்க அப்படின்னா தென் மாநிலங்களுக்கு பெரிய அளவில் ஆதாயம் கிடையாது. பட் வட மாநிலங்களில் பெரிய அளவில் வந்து சீட்டோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த விதத்துலையுமே நமக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.